நான் ஒரு ஐடியா சொல்றேன். அந்த குழா தண்ணியை இயற்கையா எப்படி ஃபில்டர் பண்றதுன்னு சொல்லி கொடுக்குறேங்க, சரிங்களா? மண் பானையில் குழா தண்ணியை ஊத்தி 12 மணி நேரம் ஆடாம அசையாம வச்சிருந்தீங்கன்னா மண்பானை தண்ணியில் உள்ள எல்லா கெட்ட பொருளை உறிஞ்சு மண் சக்தி கொடுத்து pH value 1-2 தூக்கி விட்டுரும். உலகத்திலேயே சூப்பர் ஃபில்டர் மண்பானை ஃபில்டர். யோசிச்சு பாருங்க, வீட்டில் 50,000 ரூபா கொடுத்து water filter வாங்கி வச்சிருக்கிறீங்களே, 50,000 ரூபாய்க்கு மண்பானை வாங்கினா எவ்வளவு கிடைக்கும்? 1,50,000 மண்பானை கிடைக்கும். டெய்லி ஒன்றை உடச்சு உடச்சு வாழ்நாள் முழுவதும் மாத்திட்டு இருக்கலாம். வெள்ளை கலர் பருத்தி துணி, வெள்ளை கலர் பருத்தி துணியில குழா தண்ணி ஊத்தி இந்த பக்கம் எடுத்துட்டீங்கன்னா மேல ஊத்தும் போது பாக்டீரியா வைரஸ், கீழே வரும்போது பாக்டீரியா வைரஸ் இருக்கவே இருக்காதுங்க. நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க, லேப்ல கொடுத்து டெஸ்ட் பண்ணி பாருங்க. இங்க பாருங்க, ஒரு தண்ணி எடுத்துக்கங்க, பாக்டீரியா வைரஸோட வெள்ளை கலர் பருத்தி துணி வைங்க, ஊத்துங்க, இந்த பக்கம் எடுங்க, உடனே லேப்ல கொண்டு டெஸ்ட் பண்ணி பாருங்க, அதுல எந்த பாக்டீரியா வைரஸும் இருக்கவே இருக்காது. உலகத்துல பாக்டீரியா வைரஸை ஒரே செகண்ட்ல ரிமூவ் பண்ணணும்னா வெள்ளை கலர் பருத்தி துணி. அதனாலதான் கோயில்ல சாமிக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது வெள்ளை துணி வச்சு ஊத்துறாங்க. பெண்கள் வயசுக்கு வரும் பொழுது, அப்புறம் இந்த அம்மை நோய் தாக்கும் பொழுது, சாஸ்திர சம்பிரதாயத்துல எல்லாம் வெள்ளை கலர் துணி வச்சு தண்ணி ஊத்துறாங்களா? மஞ்சள் குளிக்கிறதெல்லாம் ஏன்? வெள்ளை கலர் பருத்தி துணியில் தண்ணி ஊத்தி எடுத்துட்டா தண்ணி சுத்தமாக்கப்படுகிறது. அப்போ மண்பானை மேல வெள்ளை துணி வச்சு வெள்ளை வேஷ்டி தண்ணி ஊத்திட்டோம்னா உள்ள போகும்போதே பாக்டீரியா வைரஸ் போகாதா? இந்த வெள்ளை துணியை கசக்கி வெயில்ல காய போட்டா அதெல்லாம் செத்து போயிருமா? உலகத்திலேயே சூப்பர் ஃபில்டர் வெள்ளை கலர் பருத்தி துணி. எங்க புரியலையா? வெள்ளை கலர் பருத்தி துணி புரியலையா? புரியுற மாதிரி சொல்றேன். Pure white cotton cloth. சில பேத்துக்கு இப்பதான் புரியும். தம்பி முதல்லயே சொல்ல வேண்டியதுதானே, புரியாத பாஷையில பேசிட்டு இருக்கிறியே, காட்டன் கிளாத்தா? அடுத்தது கொய்யா மர கட்டைய ஒரு அடிக்கு வெட்டி தண்ணிக்குள்ள போட்டு வச்சா தண்ணி சுத்தமாயிட்டே இருக்கும். நெல்லிக்காய் மர கட்டைய ஒரு அடிக்கு தண்ணிக்குள்ள போட்டு வச்சா தண்ணி சுத்தமாயிட்டே இருக்கும். அடுத்தது தேத்தான் கொட்டை. நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா ஒரு கொட்டை இருக்குது, அதுக்கு பேரு தேத்தான் கொட்டைன்னு பேரு. மஞ்சள் கலர்ல சின்னதா வட்டமா இருக்கும். 50 ரூபா கொடுத்தா இவ்வளவு தருவாங்க. இங்க பாருங்க, மண்பானையில் குழா தண்ணியை ஊத்தி வச்சு தேத்தான் கொட்டை இருக்கு இல்லையா, அதை கையை உள்ள விட்டு அந்த ஓடு இருக்கு இல்லையா, ஓட்டுல ஒரு 30 முறை ரவுண்டு கட்டி சுத்தி விட்டுட்டு பேசாம நைட்டு வச்சுட்டு வந்து படுத்துட்டு காலைல போய் பாருங்க, ஒரே ஆச்சரியமா இருக்கும்.
பாதி தண்ணி சளி மாதிரி இருக்கும், பாதி தண்ணி மேல சூப்பரா இருக்கும். ஐயோ சளி பிடிச்சிச்சுன்னு தூக்கி வீசிடாதீங்க. இந்த தேத்தாங்கொட்டை என்ன தெரியுமா பண்ணும்? சாதாரண கண்ணில் பார்க்கும்போது தெரியாத பாக்டீரியா வைரஸ் கிருமிகளை, குப்பையை நைட் என்ன பண்ண தெரியுமா? எல்லாத்தையும் கீழே இறக்கிருங்க. அந்த அந்த பானை தண்ணியில கால்வாசி தண்ணி குப்பையா இருக்கும், முக்காவாசி சூப்பரா இருக்கும். நீங்க என்ன பண்ணுங்க, மேல் இருக்க தண்ணியை மட்டும் தனியா எடுத்து குடிச்சீங்கன்னா இதை விட உலகத்துல சூப்பர் filter water கிடையவே கிடையாது. இந்த தேத்தாங்கொட்டை ஃபில்டரு நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் பண்றாங்க. இந்த தேவகோட்டை, காரைக்குடி பக்கம் போய் பாருங்க, ஊரணி தண்ணி எடுத்துட்டு வந்து செய்வாங்க. இது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. உலகத்திலேயே சூப்பர் filter 50 ரூபா கொடுத்தா போதும், இவ்வளவு கொட்டை கிடைக்கும். அந்த தேத்தாங்கொட்டையை 1 கிலோ வாங்கிட்டு வந்து உங்க இது இருக்கு இல்லையா கிணறு, அதுல கொட்டி விட்டீங்கன்னா போதுங்க, கிணறு சுத்தமாயிட்டே இருக்கும். சூப்பர் டெக்னிக். இதெல்லாம் யாருமே ஃபாலோ பண்றதே கிடையாது. இங்க பாருங்க, இப்படி தண்ணியை சுத்தம் பண்றதுக்கு 1000 டெக்னிக் இருக்கு. அதை ஃபாலோ பண்ணுங்க. புதுசா வர பெரிய பெரிய டப்பாவெல்லாம் வாங்கி வீட்டுல வைக்காதீங்க. கடைசியா ஒரு ஐடியா கொடுக்குறேன், சிம்பிள் ஐடியா, தண்ணியை சுத்தம் பண்றதுக்கு. மீன் தொட்டியில ஒரு மிஷின் வச்சிருக்கீங்க இல்லையா, மொட்டு மொட்டு மொட்டா வந்துட்டு இருக்கு இல்லையா, பபிள் மிஷின். அதை ஏன் வச்சிருக்கிறோம்? அந்த மொட்டு மிஷின் வச்சிருந்தா தண்ணியை மாற்ற வேண்டிய அவசியமே இல்லையா? அது வைக்கலைன்னா தண்ணி அடிக்கடி மாத்தணுமா? ஏன்? மீன் என்ன பண்ணுது, தண்ணீர் உள்ள சத்து பொருளை தீத்துருதா? அப்ப தண்ணி அடிக்கடி மாத்திரமா? இந்த பபுள் மிஷின் வச்சோம்னா காத்து உள்ள போய், நல்லா கேளுங்க, வெளியிருக்கிற காத்து தண்ணிக்குள்ள போய் வெளியே வந்தோடனே காற்றில் உள்ள பிராணன் தண்ணி வெளியே உள்ள பூந்துருதா? அந்த மீன் தொட்டி தண்ணியை மாத்தவே வேண்டியது இல்லையா? அந்த டெக்னிக்கை நாம பயன்படுத்துவோம். இனிமேல் உங்களுக்கு வீட்டுல குடிக்கிற தொட்டி வச்சிருக்கீங்க இல்லையா, குடிக்கிற அந்த பாத்திரம், அண்டா குண்டா, அதுக்குள்ள மீன் தொட்டியில இருக்கிற அந்த பபுள் மிஷின் வாங்கி போட்டு விட்டுருங்க, ஆட்டி விட்டுருங்க, முடிஞ்சிருச்சு. 24 மணி நேரமும் நம்ம குடிக்கிற தண்ணி வழியா காத்து பாஸ் ஆச்சுன்னா தண்ணி சுத்தமாயிட்டே இருக்குமா? இங்க பாருங்க, ஒரு நாள் ஃபுல்லா பபிள் மிஷின் போட்ட தண்ணிய ஒரு டம்ளர் குடிச்சா 100 டம்ளர் குடிச்ச மாதிரி. காப்பர், செம்பு அப்படிங்கிற உலோகத்தால் செய்யப்பட்ட ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊத்தி வச்சா 4 மணி நேரத்தில் தண்ணியில் உள்ள எல்லா பாக்டீரியா வைரஸும் செத்து போயிடும். இது சயின்டிபிக்கா நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதனால காப்பர், பியூர் காப்பர் எங்க கிடைக்குதோ வாங்கிட்டு வந்து அதை பயன்படுத்துங்க. பியூர் காப்பர் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, பியூர் காப்பர் தண்ணி ஊற்றி வைக்கும் பொழுது அது துரு பிடிக்காது, பச்சை பச்சையா மஞ்சள் மஞ்சா வெள்ளை வெள்ளையா வராது.
டூப்ளிகேட் காப்பர் என்ன தெரியுமா? நீங்கள் என்னதான் வாங்கிட்டு வந்து ஒரு நாள் பயன்படுத்தினாலும் அடுத்த நாள் பச்சையாக பூ பூத்துரும், வெள்ளையாக பூ பூத்துரும். அப்படி இருந்தால் அது ஒரிஜினல் காப்பர் கிடையாது. ஒரிஜினல் காப்பர் கழுவாட்டியும் அதை வாட்டுக்கு இருக்கும், கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கிறது கருப்பாகுமே தவிர இந்த வெள்ளை வெள்ளையாக பச்சை பச்சையாக பூ பூக்காது. ஒரிஜினல் காப்பர் இப்போ பொதுவாக எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. யாருக்காவது வேணும்னா நம்ம ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்கள். அது நார்த் இந்தியாவில் ஒரு இடத்துல கிடைக்குது. அந்த அட்ரஸ் ஃபோன் நம்பர்லாம் கொடுப்பாங்க. அதை அடிக்கடி நாங்கள் செக் பண்ணிகிட்டே இருக்கிறோம், எங்கே கிடைக்குதுன்னு பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி நம்பர்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருப்போம். வெப்சைட் ஏதாவது கொடுப்போம். நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் அதை வாங்கிக்கலாம். அடிக்கடி மாறுது, ரேட் மாறுது, இடம் மாறுது. உங்களுக்கு எப்போ வேணுமோ ஆஃபீஸ்க்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கள். ஒரிஜினல் காப்பர் எந்த ஊரில் எங்கே கிடைக்கும்னு கடை பேர் அட்ரஸ் ஏதாவது கொடுப்பாங்க. அப்பப்போ நான் கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதை வாங்கி நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். காப்பர் பாத்திரம், காப்பர் குடம், அண்டா இதெல்லாம் வாங்கி ஒரிஜினல் காப்பர் அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த காலத்தில் பாருங்கள், ஞானிகள் ரிஷிகள் முனிகள்லாம் பாருங்கள், காட்டுக்குள்ளே தவம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை செம்பு வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அதுக்குள்ளே தண்ணி இருக்கும். அவங்க வாட்டுக்கு 5 வருஷம் 10 வருஷம் தவம் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் அந்த வழியில் போய் ஏதாவது லொல்லு பேசுனீங்கன்னா தண்ணி எடுத்து நாயா போ நாசமா போன்னு தொளிச்சோன்னா நாயா போகிறோமா இல்லையா? அப்போ அவ்வளோ பவர் இருக்குது அந்த காப்பருக்கு. ஸோ காப்பரில் தண்ணி ஊற்றி வச்சு குடித்தா அது ரொம்ப ரொம்ப நல்லது. இங்கே பாருங்க, காப்பரில் தண்ணி குடித்தா உடம்புக்கு சூடாகும், பானையில் தண்ணி குடித்தா உடம்பு குளிர்ச்சி ஆகும். அதனால வீட்டில் காப்பரும் வச்சுக்கணும், பானை வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு பகல் நேரத்தில் எல்லாம் மண் பானை, சாயந்தரம் 6 மணிக்கு மேலே செம்பு. குளிர் பிரதேசங்களில் வாழ்றவங்க மண் பானையில் தண்ணி குடிக்க முடியாது, அவங்க காப்பருக்கு போயிடணும். வெயில் பிரதேசங்களில் இருக்கிறவங்க மண்பானைக்கு வந்துடணும். ஸோ புரிஞ்சுக்குங்க, மண்பானை குளிர்ச்சி, காப்பர் சூடு. அப்போ உங்கள் ஊரில் உங்கள் நாட்டில் உங்கள் உடம்புக்கு எந்த மாதிரி சூடு வேணுமா குளிர்ச்சி வேணுமான்னு பார்த்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். உடல் உழைப்பு நிறையா இருக்கிறவங்க மண்பானை தண்ணி குடிங்க. உடல் உழைப்பே இல்லாதவங்க, புத்திக்கு மனசுக்கு வேலை கொடுக்குறவங்க காப்பரில் குடிங்க. அப்போ உடம்பு சூடு எடுத்து கொடுக்கும். இந்த மாதிரி தண்ணியை சுத்தம் பண்ணுறதுக்கு 1000 டெக்னிக் இருக்கு. தயவு செய்து அதை ஃபாலோ பண்ணுங்க. தயவு செய்து பெரிய பெரிய water filter மிஷின்லாம் வாங்காதீங்க. எல்லா water filter மிஷினுக்கும் மருந்து மாத்திரை கம்பெனிக்கும் சம்பந்தம் இருக்கு.